பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது, ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது, ஏன் மாநிலங்களே இருக்காது. இதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும். மாநிலங்களை கார்பரேஷன்களாக ஆக்கிடுவாங்க. கண்ணுக்கு முன்னாடியே ஜம்மு காஷ்மீர் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர் ரெண்டாக பிரிச்சு யூனியன் பிரதேசங்களாக ஆக்குனாங்க. தேர்தல் கிடையாது, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வீட்டு சிறை. இதுதான் பாஜக பாணி சர்வாதிகாரம். அந்த நிலைமைதான் எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்படும். கேள்விகள் இல்லாத நாடாளுமன்றம், நூத்தி நாற்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட். இது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு அவமானம் இல்லையா? உலக நாடுகள் என்ன நினைக்கும்? சிரிக்க மாட்டாங்களா? உலகின் பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லி இருக்கின்ற நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்கிறது தான் உங்க ஜனநாயகம்னு கேட்க மாட்டாங்களா?
திருச்சி சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் மாநாடு நடைபெற்றது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்ற இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan முப்பத்தி மூன்று தீர்மானங்களை முன்மொழிந்தார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேசுகையில், சமூக நீதி, சமத்துவ சிந்தனை கொண்ட ஆட்சியை இந்தியா முழுமைக்கும் அமைக்க வேண்டும் என்பதற்காக சகோதரர் Thirumavalavan இந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை கூட்டியுள்ளார். வெல்லும் ஜனநாயகம் என்று சொன்னால் மட்டும் போதாது, நாம் எல்லோரும் இணைந்து செயல்பட்டாக வேண்டும். தமிழ்நாட்டில் பாஜக என்பது பூஜ்ஜியம். தமிழ்நாட்டில் பாஜகவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தமிழ்நாட்டில் மட்டும் பாஜகவை வீழ்த்தினால் போதாது, அகில இந்திய அளவில் வீழ்த்த வேண்டும். அதற்கான அடித்தளம்தான் இந்தியா கூட்டணி. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பு இருக்காது, ஜனநாயக அமைப்பு முறை இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறை இருக்காது, ஏன் மாநிலங்களே இருக்காது. இதை எல்லோரும் உணர வேண்டும். மாநிலங்களை கார்பரேஷன்களாக ஆக்கிவிடுவார்கள் என்றார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் தனது சமூக வலைதள பதிவில் மாநில உரிமைகள், நாடாளுமன்ற நடைமுறை, மதச்சார்பின்மை என அனைத்தையும் காலில் போட்டு மிதித்து உலக அரங்கில் இந்தியாவுக்கு தலைகுனிவை உண்டாக்கி வரும் பாஜக ஒன்றியத்தில் மீண்டும் ஆட்சி அமைத்தால் மீள முடியாத படுகொழியில் இந்தியா தள்ளப்படும். இந்தியாவை சூழ்ந்துள்ள ஆபத்து என்பது நாம் உணர்ந்துள்ளதை விட மிகவும் மோசமானது. சர்வாதிகார பாஜக அரசை தூக்கி எறிந்து ஜனநாயக அரசை நிறுவுவோம் என தீரர்கள் கோட்டமாம் திருச்சியில் சகோதரர் Thirumavalavan முன்வைத்த முழக்கம் இந்தியா முழுமையும் ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமைக்கு வித்திடட்டும் என பதிவிட்டுள்ளார்.